வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஆடி வெள்ளி, கடை வெள்ளி, சாமி கும்பிட போகிறோம். நம்ம ஊர் பழக்கப்படி எப்படி சாமி கும்பிட்றோம்னு பார்க்கலாம். எல்லாரும் வாங்க பார்ப்போம். என்னம்மா பண்ணுற? பிள்ளைய வேற வீட்டில் இருக்குது, நேரத்தில் சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும். எல்லாம் வறுத்துட்டியா இல்லையா? இந்த பெருங்காயத்தையும் அரிஞ்சு தரேன், வறுத்து போடலாம்.
அம்மா சாம்பார் பொடிக்கு தான் வறுத்தேன்.
சரி, நேரம் ஆயிட்டுமா?
அது நாளைக்கு செய்வோம்னு சொன்னால் அப்புறம் நாளைக்கு பொடி வறுக்கணும், இட்லி பொடிக்கு. அப்புறம் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நாளைக்கு செஞ்சால் தானே வேலை கரெக்டாக இருக்கும்.
பிள்ளைகளுக்கு செய்ய சாப்பாடு நேரத்தில் கொடுக்கணும்ல.
இதோ எல்லாம் வறுத்தாச்சு. இந்த பெருங்காயம் வண்டியும் வறுத்து கொடுத்துட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
போய் காய்கறி வாங்கணும், போயிட்டு வந்துடுறேன்.
சரி, போய் இந்த பெருங்காயத்தை வறுத்துக்கிட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வந்துரு.
சரி, வழக்கம் போல் நம்மளே போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்மளே பார்த்து பார்த்து காய்கறி வாங்கினா தான் நமக்கு பிடிக்கும். வாங்க.
இந்த வெண்டைக்காயை போட்டு ஒரு பொரியல் பண்ணி போடலாமாம்மா?
பண்ணிடுவோம்.
நான் எல்லாத்தையும் அரிஞ்சு வைக்கிறேன். நீ துவரம் பருப்பை வேக போடு, நீ சமைக்கிற வேலையை பாரு, நான் அரிஞ்சு வைக்கிறேன்.
ஆமாம், மணி ஆகிட்டு நான் போய் பருப்பை வைக்கிறேன்.
ஆமாம், ஆ என்னென்ன அரியணும்னு சொல்லிட்டு போ, நான் அரிஞ்சு வைக்கிறேன்.
வெங்காயம் தக்காளி அரிங்க ஃபஸ்ட்டு, சாம்பாருக்கு போடுவோம்.
இந்த வெங்காயத்தை அரிக்கிறேன், தக்காளி எடுத்துட்டு வா. தக்காளியை கழுவிட்டு வா, கழுவிட்டு வா.
தக்காளி கழுவிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த வடை தட்டிட்டு அப்பளம் ஒன்றையும் பொரிச்சோம்னா வேலை முடிஞ்சுது. வடையும் தட்டியாச்சு, கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது. உளுந்து வடை நல்லா குண்டு குண்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. வெள்ளை உளுந்து தான் போட்டேன், வெள்ளை உளுந்து. இங்கே பாருங்கள், வடை தட்டி வச்சுருக்கேன். நல்லா குண்டு குண்டாக, எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும் எனக்கு வடையெல்லாம். இந்த மாதிரி மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் உளுந்து வடை. எண்ணெய் குடித்து சத சதன்னு இருந்ததுன்னா பிடிக்காது. அதனால் இந்த அளவுக்கு தான் நம்ம எப்பயுமே இந்த அளவுக்கு வர்ற மாதிரி நம்ம அரிசி மாவு கரெக்டாக போட்டோம்னா எண்ணெய் குடிக்காமல் உளுந்து வடை சூப்பராகவே இருக்கும். அப்புறம் சமையலை பார்ப்போமா? சாம்பார் எப்பவும் போல் கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, அவரைக்காய் எல்லாம் போட்ட சாம்பார். அருமையாக இருக்கா சாம்பார்? அப்புறம் என்னெல்லாம் செஞ்சுருக்கோன்னு பார்த்துட்டு வருவோமா? வீட்டுக்குள்ளே தான், இங்கே ரொம்ப ஒன்றும் செய்யலை. சாம்பார் வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டு அந்த அடுப்புலேயே வடையை தட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடை தட்டினேன். வீட்டுக்குள்ளே தான் பாக்கி பொரியல்லாம் செஞ்சுருக்கோம். வாங்க போய் பார்ப்போம். பாருங்கள், பாயசம் வச்சுருக்கேன். என்ன அதில் வந்து முந்திரி திராட்சை தான் பொரித்து கொட்டணும், அது மட்டும்தான் பாக்கி. தேங்காய் பால் ஊற்றி சேமியா பாயசம். அப்புறம் அருமையான தக்காளி ரசம், பொடுசு பொடுசாக கட் பண்ணி உருளைக்கிழங்கு வறுவல், வெண்டைக்காய் பக்கத்து கொல்லையில் காய்க்கிது, அவங்க கொடுத்தாங்க. அவங்க அந்த காய் வாங்கி வெண்டைக்காய் பொரியல், முட்டைகோஸ் கேரட் பொரியல்.
அப்புறம் உளுந்து வடை சூப்பராக தட்டி எடுத்தாச்சு. சுட சுட சாப்பிட்டோம்னா சூப்பராக ஒரு 10 வடை கூட சாப்பிடலாம். ஆனால் சாமி கும்பிடணும்ல, அதனால் அதுங்காட்டிலையும் கொஞ்சம் ஆறி தான் போயிடும். நான் அருமையாக இருக்கா உளுந்து வடை, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு வடை. எப்பயுமே எங்கள் வீட்டில் உளுந்து வடை கடலப்பருப்பு வடை ரெண்டுமே செய்யணும். ஏன்னா எங்கள் பெரிய பையனுக்கு வந்து உளுந்து வடை சாப்பிடாதது, அதுக்கு பிடிக்காது. அதுக்காக அதுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொஞ்சோண்டு கடலப்பருப்பு வடை செஞ்சுருவோம். இவ்வளவு தான், அதுக்கு மட்டும்தானே, அதனால் ஒரு 6-7 வடை தான். இந்த இப்போ கடலப்பருப்பு வடையும் தட்டியாச்சு, அப்பளம் பொரிச்சாச்சு. இப்போ போய் சாமி கும்பிட்ற வேண்டியதான். மணியும் 1:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு எல்லாம் செஞ்சு முடிக்க. வாங்க போய் சாமி கும்பிட்டு சாப்பிட்றலாம். வாங்கம்மா, சமைச்சாச்சு, சாமி கும்பிடலாம்.
சமைச்சாச்சா?
ஆ, அப்பா அழைச்சிட்டு வாங்க. அந்த சர்க்கரை பொங்க பொங்கணும்ல சாயங்காலத்துக்கு, அதுக்கு சின்ன பானை எங்கே காணும், எடுத்துகிட்டு வாங்க.
ஆமாம், இந்த எடுத்துட்டு வரேன்.
மணி ஆகிட்டு வாங்க. இப்போ சமைச்சதெல்லாம் இது மாதிரி சாமியில் எடுத்து வச்சுட்டு சாம்பிராணியெல்லாம் போடலை. அந்த பாருங்கள், பத்தி மட்டும்தான் ஏற்றி வச்சுருக்கேன். ஏன்னா சாயங்காலம் சாமி கும்பிடணும் நம்ம. சாயங்காலம் சர்க்கரை பொங்கல், அந்த புடவை அதெல்லாம் வச்சு சாயங்காலம் சாமி கும்பிடணும். அதுக்காக வேண்டி விரதம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா சாயங்காலம் தான் சர்க்கரை பொங்கல் அப்புறம் பணியாரம் அதெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடணும். அப்போ பார்க்கலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
அனுஷாங்கிறவங்க கனடாவில் இருக்காங்க. அவங்க வந்து எக்ஸாம் எழுத போகிறாங்களாம். அவங்க
அந்த பிள்ளை நினச்சபடி நல்லபடியாக படித்து நல்லா பாஸ் மார்க் வாங்கி அமோகமாக இருக்கணும்னு அந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
சரஸ்வதிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிவானிக்கு 18ஆம் தேதி பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க ரெண்டு பேருமே சீரும் சிறப்புமா சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
ருத்ரன், ரம்யா, சரண்யா அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்கள் குல தெய்வத்தை வேண்டிங்க. 1000 கோடி தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, நாங்கள் விரதம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா என்ன? சூப்பர் சாப்பாடுங்க இன்னைக்கு. இன்னைக்கு கடை வெள்ளி இல்லை, அதனால சூப்பராக எல்லாம் செஞ்சுருக்கு. எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
இப்போ சாப்பிட்டே முடிச்சிட்டோம்.
ஆமாம், நேரம் ஆயிடுச்சுல.
நல்லா இருக்குல்லப்பா எல்லா சாப்பாடெலாம்? சூப்பராக இருக்கு சாப்பாடு.
சாயங்காலத்துக்கு தான் இன்னும் பொங்கல் பொங்கி நம்ம பழ வகையெல்லாம் வாங்கி வச்சு துணிமணியெல்லாம் வச்சு சாமி கும்பிடணும். சாயங்காலம் தான். இப்போ வடைபாவத்தோட சாப்பாடு.
சரி, இப்போ சாப்பிடுவோம், நேரம் ஆயிட்டு.
நேரம் ஆகிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
மத்தியானம் விரதம் பண்ணிவிட்டு நல்லா படுத்தாச்சு. நல்ல சாப்பாடாக மத்தியானமே சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. எப்பயுமே பொழுதோடு தான் சாமி கும்பிடுவோம். எல்லாருமே பொழுதோடு தான் சாமி கும்பிடுவோம் ஆடி கழுவுக்கு. இப்போ நல்லா பொழுது போயிடுச்சு. சர்க்கரை பொங்கல் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். ரெடி ஆகிட்டு இப்போ தான் வெல்லம் போட்டேன். இன்னும் கொஞ்சம் கரையணும்.
இது வந்து பணியாரத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் அந்த முளைக்கட்டின பச்சை பயிறு இருக்குல்ல, அதான் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம முழு பச்சை பயிரையும் காய வச்சு உடச்சிட்டு நம்ம தோல் ஊற வச்சு தோலை எடுத்துட்டும் அரைச்சிக்கலாம். இந்த பணியாரத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பைத்தம்பருப்பை விட இந்த முழு பச்சை பயிரை சரி பண்ணிவிட்டு இது மாதிரி செய்யல தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெல்லம் தான் காய்ச்சி ஊற்றிருக்கேன். இதில் ஏலக்காய்லாம் போட்டு ஏற்கனவே இந்த பணியார வீடியோ நான் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். இந்த பாருங்க, நிறையா பணியாரம் போட்டு எடுத்து வச்சாச்சு, போட்டிருக்கோம் பெரிய வீடியோ. இது வரைக்கும் பார்க்கலன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன். ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த பணியாரம். இது மாதிரி கரண்டியை வந்து தண்ணிக்குள்ளே இது மாதிரி இப்படி நினச்சிட்டு இப்படி போட்டுக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப அருமையாக நல்லா வாசமாக இருக்கும். இது வரைக்கும் எத்தனை பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு பச்சை பயிர் பணியாரம் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்படி புட்டு பார்த்தோம்னா பாருங்கள் இவ்வளோ பொசு பொசுன்னு இருக்குது பார்த்தீங்களா பணியாரம். அவ்வளோ வாசமாக அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பச்சை பயிரில் செய்யையில் பைத்தம்பருப்பில் செஞ்சிங்கன்னா அந்த வாசம் அந்த அளவுக்கு இருக்காது. பச்சை பயிரில் நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு செஞ்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பச்சை பயிர் எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி இந்த மாவு எப்படி அரைச்சி நம்ம பணியாரம் செய்கிறது எல்லாமே போட்டிருக்கோம். கொஞ்சம் தான் இருக்குது, போட்டு போயிட்டு சாமி கும்பிடலாம். உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்ததில் பாருங்கள் கொஞ்சம் லைட்டாக கருகிருச்சு. வெல்லம் போடுறோம்ல, கொஞ்ச நேரம் விட்டோம்னாலும் அப்படியே செவந்து போயிடும் ரொம்ப. இந்த பாட்டி எங்கே காணோன்னு தானே பார்க்குறீங்க, நானும் அதான் பார்க்குறேன், எங்கே போனாங்கன்னு தெரில. சரி இந்த பணியாரத்தை செஞ்சு கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஆளை காணும். செஞ்சு முடிச்சுட்டு சாமி கும்பிடையில தான் கூப்பிடணும். முடிஞ்சிருச்சு. இப்போ சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். புடவை ஏதாவது சாமி கும்பிட்றதுக்கு புடவை எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள்லாம் வச்சுட்டு இதுக்கு சாமி கும்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
எல்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்க. துணிமணியெல்லாம் எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு இந்த மாதிரி பூ பழம் பணியாரம் சக்கரை பொங்கல் வாழைப்பழம் திராட்சை பழம் ஆரஞ்சு பழம் ஆப்பிள் பழம் எல்லாம் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்றோம். நீங்கள் எப்படி கும்பிட்றீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ தாங்க சாமி கும்பிட்றது. கடைவெள்ளி சந்தோஷமாக எல்லோரும் கும்பிடுங்க. இதுமாரி இதே மாதிரி செஞ்சு எல்லோரும் கும்பிடுங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும். புள்ள குட்டிகளோட சகல செல்வத்தையும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு நம்ம மனமாற வாழ்த்துற எல்லாரையும் இருக்கணும். சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும். நல்லா அமோகமாக எல்லாரும் நல்லா இருக்கணும். முருகா.
சாப்பிடுங்க சக்கரை பொங்கல்.
இந்தாம்மா நீ தின்னு.
அருமையாக இருக்கு. நம்ம வீட்டில் அன்றைக்கி நெய் உருக்கணும்ல, அந்த நெய் தான் போட்டிருந்தேன். நல்லா வாசமாக இருக்கும்.
அப்படியா? அருமையாக இருக்குது.
பணியாரம் பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு அருமையாக இருக்குது. பணியாரம் சாப்பிட்டு பாருங்களேன்.
அருமையாக இருக்குது. இந்த பாருங்கள் பணியாரம் எப்படி இருக்குன்னு, அருமையாக இருக்குது. பச்சைப்பயிறு பணியாரம் சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு கடைசி வெள்ளிக்கிழமைக்கு இதே மாதிரி நாங்கள் இப்போ தான் போட்டு காமிச்சோம். எல்லாமும் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாமி கும்பிடுங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கமாண்டில் சொல்லுங்கள்.
எங்கள் ஊர் சைடு இந்த ஆடி கழுவுக்கு, ஆடி கடை வெள்ளிக்கு இந்த மாதிரி சாமி கும்பிடுவோம். சில பேர் மூணாவது வெள்ளி அந்த மாதிரி கூட கும்பிடுவாங்க. அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நாலாவது வெள்ளி கும்பிட முடியலைன்னா மூணாவது வெள்ளி அந்த மாதிரி கூட கும்பிடுவாங்க. ஆனால் எல்லாருமே ஆடி மாதத்துல வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி புடவையெல்லாம் எடுத்து வச்சு, புடவை ப்ளவுஸ் எல்லாம் எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் காய்கறி எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க,
ஆமாம், எல்லாரையும் கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம் ஜாக்கெட்டு துணிட்டு எல்லாம் கொடுப்பாங்க. வசதிக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க.
செய்வாங்க.
ஆமாம்,
நம்ம வந்து அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கும் சக்கரை பொங்கல், இந்த பணியாரம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எல்லாமே கொண்டு தான் கொடுப்போம்.
கொண்டு தான் கொடுக்கணும்.
ஆமாம், அவங்களும் நமக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க ஏற்கனவே. நம்மளும் இனிமேல் தான் போய் கொண்டு கொடுத்துட்டு வரணும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம்.
ஆமாம்,
இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொடுக்குறது. ஜாக்கெட் பிட்டும் கூட சில பேர் வச்சு கொடுப்பாங்க.
இது மாதிரி தான் ஆடி கழிவுக்கு வெள்ளிக்கிழமை இது மாதிரி தான் சாமி கும்பிடுவோம். நீங்கள் எல்லாம் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.